ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம Palagara Kudam சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை ஸ்பெஷல் பால் பன் தான். இது ரொம்ப ஜூஸியாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான குயிக்கான ரெசிபிங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் நிறைய இருக்குங்க. அதையும் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வீடியோ எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க மதுரை ஸ்பெஷல் பால் பன் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக ஒரு பவுலில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது வந்து மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு இருக்குங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சுகர் நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பால் பன் வந்து நல்ல ப்ரௌன் கலராக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் கலரில் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க எந்த டம்ளர்னாலும் நீங்கள் அளந்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெய் வந்து மாவோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மாவு எல்லாமே பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த தயிரை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் பிசைகிற மாதிரி கை விரலை வச்சு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அதுவே உங்களுக்கு மாவு நல்லா உருண்டு வரும். இப்போ நம்ம தயிரெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பிசையக்கூடாதுங்க. கை இந்த மாதிரி வச்சு அப்படியே ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே கரெக்டாக உருண்டு வரும். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மாவு பதம் காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் வந்து உளுந்து வடையெல்லாம் போடுவீங்கள்ல, அந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு பதம் இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா இந்த மாதிரி கையில் வச்சு விரல் மட்டும்தான் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி வச்சு பரட்டிக்கோங்க. மாவு பதம் பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும்.
இந்த மாதிரி விரலை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பதம் பாருங்கள், இப்படி இருக்கணும். இந்த பதம் உங்களுக்கு கரெக்டானதாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம வாசனைக்காக நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் மாவுலேயே ஏலக்காய் தூள் சேர்த்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சர்க்கரை பாகில் கூட நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு மாவு ஊற விட்டுருங்க. அது வரைக்கும் நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். மாவு நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல பாதம், அதாவது கம்பி பதம் எதுவும் தேவையில்லைங்க. உங்களுக்கு குலோப்ஜாம்லாம் செய்வீங்கள்ல, அந்த மாதிரி பிசுக்கு பதம் வந்தால் மட்டும் போதும். இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு, பிகினர்ஸாக இருந்தால் உங்களுக்கு பிசுக்கு பதம் தரல அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சர்க்கரை நல்லா கரையணும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு சர்க்கரை அடி பிடிக்காது. இப்போ இது மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பிசுக்கு பதமாக இருக்கணும். கம்பி பதம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருந்தால் மட்டும் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. நம்ம உளுந்த வடையெல்லாம் போடுவோம்ல, அது மாதிரி. இந்த சைடு எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கைகளில் எடுத்து இந்த மாதிரி இப்படி போடுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்து விடலாம். அழகாக புசு புசுன்னு வரும் பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு ஒரு சைடு நல்லா வெந்து மிதந்து வரும் பாருங்கள். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகம் மாவை கொஞ்சம் பெருசாக எடுத்து கூட நீங்கள் போடலாம். இதை அப்படியே நல்லா பரட்டி விட்டு பரட்டி விட்டு கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளார வரைக்கும் நல்லா வெந்து வரும்.
பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துட்டு அடுத்த லேயரும் இதே மாதிரியே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்கிறனால அடுத்த லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை சர்க்கரை பாகில் வறுத்ததை போடுவோம். இப்போ சர்க்கரை பாகும் உங்களுக்கு வெது வெதுன்னு இருக்கும். அதில் நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த பால் பண்ணெலாம் போட்டுடலாம். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த பால் பன் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஊறணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஊற வைக்கலாம். அதாவது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளார சாஃப்டாகவும் இருக்கும், ஜூஸியாக. இல்லை உங்களுக்கு இன்னும் சாஃப்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் நேரம் இதை ஊற விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஜூஸியாக உங்களுக்கு வரும். உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை ஊற விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி 2 நிமிஷம் இதை ஊற விட்டு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். அப்படி தான் நான் எடுத்திருக்கேன். இது இன்னும் உங்களுக்கு சாஃப்டாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு குலோப்ஜான் மாதிரி நல்லா ஊறணும் அப்படின்னா இன்னும் கூட ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஊறி ஜூஸியாக கிடைக்கும். இது உங்கள் வீட்டில் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதாவது வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் உள்ள பால் பன் வந்து நம்ம வீட்டிலையே குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தபோது ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்குங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ளார ஜூஸியாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட பால் பன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஒன்றே ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, எவ்வளோ உள்ளார ஜூஸியாக இருக்குது பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் சீரால எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அது சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். உள்ளார பாருங்கள், சீராலாம் இறங்கி வெளியில் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.